Hey guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் புதுசான விஷயங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். சரி, அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மளோட சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாமே. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vlog வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துலேருந்து தான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பசங்க ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வந்து சில பொருள்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, இந்த முட்டை மிட்டாயை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப வந்து டெம்டிங்காகவே இருந்துட்டு இருந்துச்சு. சரி, அது எப்படி தான் இருக்குது எப்படி தான் இருக்குன்னு செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அன்றைக்கி வந்து பால்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் ஒரு 1 லிட்ரு வந்துட்டு நீங்கள் வந்து காய வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோவா ரெடி பண்ண போகிறோம் வீட்லேயே. அன்ஸ்வீட்டன் கோவா தான். நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் கிடைக்கிது. ஸோ அதை கூட நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இது ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்லேயே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்துட்டு நான் ஒரு 2:30 மணி போல் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தான் வந்து இந்த புள்ள குட்டிங்களை வச்சுட்டு ஒரு வேலையும் நடக்காதே. வச்சு ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே இவன் வந்து கியா கியான்னு சொல்லிட்டான். நானும் அவனை வச்சுக்கிட்டே தான் கிண்டி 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 விட்டுக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரத்துக்கிட்டே வந்து ஆயிடுச்சு கோவா ரெடி ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாமெல்லாம் ஊற வச்சு அரைச்சி ஆட் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு பாதாம் வந்து மெஷர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 50 கிராம் பாதாம் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து சுடுதண்ணி ஊற்றி வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம கோவா ரெடி ஆகிறதுக்குள்ளே நல்லாவே வந்து ஊறிடும். ரொம்ப நேரம்லாம் ஊற தேவையில்ல. நல்லா எனக்கு அரையவும் செஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த முட்டை மிட்டாய்க்கு வந்து நம்ம நிறைய முட்டை யூஸ் பண்ணுறதுனால ஏலக்காய் தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இடித்து ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு வந்து வரக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்டு ஏலக்காய் மிக்சர் ஜாரில் போட்டதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ சர்க்கரை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கட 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 கடன்னு வந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் யூஸ் பண்ண மாட்டோம், நாட்டு சக்கரை தான் வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வெள்ளை சர்க்கரை வந்து எதுக்காவது தேவைன்னா வந்துட்டு வாங்கிப்போம். அதனால் ஓடி போய் வந்து வாங்கிட்டு வந்தேன்.
இனிமேல் கொஞ்சம் ஒயிட் சர்க்கரையுமே வீட்டில் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு வாங்கி வைக்கணும். ஏன்னா வந்து இந்த ஜூஸ் போடுறதுக்கெலாம் வந்து ஒயிட் சர்க்கரை தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். முட்டை மிட்டாயுமே வந்து நாட்டு சர்க்கரையில் பண்ணலான்னு தான் யோசித்தேன். சரி ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், எதுக்கு நம்ம அதை இதைன்னு போட்டுட்டு தெரியாமல் அது எப்படி வருமோ என்னன்னு தெரியாதனால தான் ஒயிட் சர்க்கரையில் வந்துட்டு பண்ணேன். இந்த ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஸ்கின்னோட நம்ம போடுறதுனால அது வந்து சரியாக அரையாது இல்லையா? ஸோ நம்ம வந்து முட்டை மிட்டாயில் ஆட் பண்ணும்போது அதை வந்து சலிச்சிட்டு தான் ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் தோலோடையே போட்டுட்டு வந்து அரைச்சிட்டேன். ஏன்னா அதோடய விதையை மட்டும் போட்டால் அது எந்த அளவுக்கு வந்து அரையும்னு எனக்கு வந்து தெரியலை. ஸோ இந்த ஏலக்காய் ஸ்மெல்லு வந்து எனக்கு பயங்கரமாக வந்து பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து ஏலக்காயும் வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வந்து மூடி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம கடைசியில் தானே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஸ்மெல்லு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வந்துட்டு வற்றி இருக்குது. எனக்கு வந்து அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா என்கிட்ட வந்து அந்தளவுக்கு ஹெவி பாட்டம் வெசல்லாம் வந்து கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் தான் நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன், சரி கொஞ்சம் வந்து அடி கனமான சில்வர் பாத்திரம் வந்து வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவர் எந்திரிச்சிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, சரின்னு சொல்லிட்டு இவரை தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே விட்டுட்டோம்னா பேசாமல் விளையாடுவார். இவர் சேட்டை வந்து இப்போல்லாம் ரொம்ப தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வந்து ஃபுல் டைமே இவர் வந்து கிச்சனில் தான் வந்து இருக்கார். கிச்சனில் வந்துட்டு அந்த பாத்திரத்தை எடுக்கிறது, குடத்தை பிடிச்சி எந்திரிச்சு நிற்கிறது, இப்போல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் கூட அவர் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா எங்கள் வீட்டை கதவு ஒட்டினாப்புலேயே வந்து மாடிப்படி வந்து இருக்கும். ஸோ அதை பிடிச்சி பிடிச்சி, ஏன்னா என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவள் செவுத்தை பிடிச்சி நின்னா, அதுக்கப்புறமா ஸ்டெப்ஸ் தான் வந்து ஏறினா. அவள் நடக்காததுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் ஏறிட்டா. அதே மாதிரி தான் இவனும் வந்து பண்ணுறான். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். ஏன்னா அதில் ஆல்ரெடி வந்து கரைஞ்சிருக்கு, நம்ம இனி திருப்பி திருப்பி கிண்ட கிண்ட அதில் கருகுன ஸ்மெல் வந்துட்டு வந்துரும்னு சொல்லிட்டு இதில் வந்து மாற்றிட்டேன்.
இவனுங்களை எங்களுக்கு பார்த்துட்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாலை விட்டாச்சு.
அதனால தான் லைட்டாக வந்து அடி பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பாதாம் வந்து ஸ்கின் பீல் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். ஏன்னா நம்ம கிச்சனில் நின்று பண்ணோம்னா இவனுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா, அம்மா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேசுகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அழகாக இருக்குது அவளோட பேச்சை கேட்குறக்கே. ஏன்னா குழந்தைங்க வந்து ஒரு 5 வயசு வரைக்கும் அவங்களோட மழலை பேச்சு வந்து கேட்குறக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ வந்து இப்போ தான் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. பாப்பாவுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 வயசு ஆக போகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாகவே பேச ஸ்டார்ட் பண்ணுறா. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் ஊரில் வந்து அவள் ஒரு 2 வயசு, ஆமாம் 2.5 வயசு இருக்கும்போது நாங்கள் வந்து தம்பி பிறந்து அம்மா வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா போனோம் இல்லையா. இப்போ போன டைமில் ஊரில் அது வில்லேஜ் தானே, ஸோ வில்லேஜ்லலாம் ஒரு சின்ன விஷயத்த கூட ரொம்ப பெருசாக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சுற்றி முற்றி எல்லாருமே வந்து என்கிட்ட வந்துட்டு என்ன உன் பொண்ணு இன்னும் பேசலை, உன் பொண்ணு இன்னும் பேசலை பேசலைன்னு வர்றவங்க போகிறவங்கலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இது குழந்தைக்கு 2, ஏன்னா எங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரில. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் சரி, குழந்த தானே, ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்கும், பொறுமையாக பேசட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் ஊரில் எல்லோரும் அப்படி சொல்லவும் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாகி நான் வந்து ரொம்ப அழற லெவலுக்குலாம் வந்துட்டு ஆயிட்டேன்.
அதுக்கப்புறமா வந்து என் ஹஸ்பண்ட்டை வந்து இதெல்லாம் சொல்லி சொல்லி வந்து சண்டை போடுவேன், ஏன் இப்படி சொல்கிறாங்க, ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமா தான் அவ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுறா. தயவு செஞ்சு ஒரு குழந்தை வந்துட்டு இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லிட்டு வந்து மற்ற குழந்தையோட வந்து கம்பேர் பண்ணி யாருமே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு குழந்தையுமே ஒரு ஒரு மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்துட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி தான் வந்துட்டு குழந்தைங்களும் வந்து இருப்பாங்க. ஏன்னா 10 விரலும் ஒரே மாதிரி வந்து இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து 8 மாதத்துல நடந்துச்சுன்னா இன்னொரு குழந்தை வந்து அதோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு வயசுலையோ 1.5 வயசுலையோ தான் அது நடக்கும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் வந்து கரெக்டாக அவங்கவுங்களோட மைல் ஸ்டோனாக அந்தந்த குழந்தை வந்து அச்சீவ் பண்ணிடும். ஸோ இப்போ என்ன பண்ணேன்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோவா வந்து ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக வந்து நான் வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிட்டேன். கோவா வந்து எனக்கு ஒழுங்காகவே வந்துட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். அது டேஸ்ட்டெல்லாம் பக்காவாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து கடையில் வந்துட்டு கிடைக்கும் இல்லையா அந்த கெட்டியாக, அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து வரல. அது ஏன்னு வந்து எனக்கு வந்து தெரில. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக தான் வந்துச்சு. பட் ஆனால் அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம முட்டை மிட்டாய் பண்ணும்போது வந்துட்டு நம்ம லைட்டாக திக்காக தான் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பாதாம் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி இதில் ஆட் பண்ணிவிட்டு 50 கிராம் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் நெய்னா கப் அளவில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப்பு. அதே மாதிரி தான் பாதாமும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வெயிங் மிஷின் இல்லைன்னா ஒரு 40லேருந்து 42 பாதாம் வந்து போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெய்யை வந்து நல்லா உருக்கிட்டு இதோட வந்து ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கோவா, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம், அது கூடயே வந்து நெய்யை போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நான் ஒரு 6 முட்டை வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒரு முட்டையாக வந்து உடச்சி ஊற்றி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா மிக்ஸும் வந்துட்டு ஆகும். செய்யும் போதே எனக்கு வந்து அவ்வளோ ஈகராக வந்து இருந்துச்சு, ஐயோ டேஸ்ட் எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ. ஏன்னா இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரிச்சாக தான் வந்து இருக்கும். இதை வந்து ரெகுலராக சாப்பிடும்போது எனக்கு தெரிஞ்சு இது வந்து வெயிட் கெயின் வந்துட்டு ஆகும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்படி. ஸோ நல்லா வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி பயங்கரமாக இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கலரே வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் சுகர் வந்துட்டு நான் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் இது கொஞ்சம் வந்து ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டாக இருக்க மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா வந்து ஸ்வீட்லாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. இதே நீங்கள் வந்து ஸ்வீட் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் 200 கிராம் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் என்ன மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட்லாம் வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு 150 கிராம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுவே வந்து கரெக்டாக இருக்கும், மைல்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களோட சுகர் வந்து பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. 150 கிராம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் வந்து மைல்டாக இருக்கும், கொஞ்சம் திகட்டாமலும் இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காய் வந்து சலிச்சுட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
So இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு நல்லா இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து இது கொஞ்சம் லிக்விடாக இருக்கு இல்லையா, ஸோ கொஞ்சம் வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துட்டு வேணும். அதனால் நல்லா வந்து கிண்டி விட்டு கொஞ்சம் வந்து திக்காகிற கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா எந்த பேக்கிங் ட்ரே இருக்கோ அந்த ட்ரேயில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அவன்லாம் என்கிட்ட கிடையாது. ஸோ நார்மலாக நான் வந்து குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். பேக்கிங் ட்ரே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட ஏதாவது பாத்திரம் இருக்குது, டிஃபன் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து லைட்டாக கீ அப்ளை பண்ணிவிட்டு அதில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து கார்னிஷிங்க்காக நான் வந்து முந்திரியை வந்து பொடி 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 பொடியாக பண்ணிட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவையே கிடையாது. குக்கரை வந்து ஆல்ரெடி வந்து ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டேன். உப்பு வந்து போட்டுட்டு அதுக்கு உள்ளே வந்து ஒரு சின்ன கிண்ணம் வந்து வச்சுருக்கேன் அந்த ஸ்டாண்டுக்காக. ஏன்னா என்கிட்ட ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அது வந்து உள்ளே வந்து ஃபிட் ஆகலை. அதுக்கப்புறமா இதை வந்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து பேக் ஆயிரும். எனக்கு அப்படியே சாப்பிட்றக்குள்ளே ஒரே ஆர்வம். இது வந்து ஹஸ்பண்ட்லாம் வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து டீமோல்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு தட்டி பார்த்து அதுக்கப்புறமா வரல. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா கத்தியை வச்சு ஓரத்துலலாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் டீமோல்ட் பண்ணேன். ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு இல்லை. ஏன்னா நான் என்னமோ ரொம்ப வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குமோ அப்படிலாம் வந்து நினச்சேன். இது லைக் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த நம்ம இது சாப்பிடுவோம்ல, அது பேர் என்ன, அந்த கண்டுக்குட்டி போட்டோன்னே ஃபஸ்ட்டு பாலில் ஏதோ பண்ண சீம்பால், சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த சீம்பால் சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ லைக் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு. மேபி உங்களுக்கு வந்து வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து சீம்பால் ஒரு வேளை நான் இதுக்கு முன்னாடி சாப்பிடல அப்படின்னா இந்த டேஸ்ட் எனக்கு புதுசாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து சீம்பால் சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்லேயே தான் வந்து இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதில் ஒரு மிஸ்டேக் நான் என்ன பண்ணேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதில் வந்து கை வந்து சுத்தமாகவே யூஸ் பண்ணாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரண்டி மட்டுமே வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து அந்த பாதாம் அரைச்சி ஆட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து சரி மிக்சர் ஜாரில் ஒட்டிகிட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கை வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு 3 நாள்லேயே வந்து அது வந்து ஒரு மாதிரி நூல் வர வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் பண்ணும்போது வந்து கை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. மிக்சர் ஜாரில் ஒட்டிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதையுமே ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் ஒரு ஷெல்ஃப் லைஃப் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 to 12 டேஸ்க்காக வந்துட்டு இருக்கும். ஸோ அது ஒரு மிஸ்டேக் தான் வந்து பண்ணேன் நான். எனக்கு வந்து அதில் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, தெரியாமல் வந்து அப்படி வந்து பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. பட் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கொஞ்சம் வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மெஷர்மெண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக வந்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம குத்து மதிப்பாக ஒரு அளவில் பண்ணோம்னா அது வந்து டேஸ்ட்டு மாறிடக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக தான் ப்ராப்பராக ஒரு அளவில் வந்து பண்ணுங்கள். கப் மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ்லாம் நான் வந்து மோஸ்ட்லி வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து பாப்பா அதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேங்குது. ஒரு 2 டைம் வந்து பண்ணி கொடுத்தா அது வந்து கொஞ்சம் காரம் அதிகமானதுனால சாப்பிட்லையா இல்லை வந்துட்டு எதனாலேன்னு வந்து தெரியலை. எனக்குமே வந்து அப்பப்போ வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணும், நூடுல்ஸ் சாப்பிட்ணுன்னு வந்து கிரேவிங்ஸ் வருது. சரி, அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த சாஸ்லாம் வந்து ஆட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக வந்து இஷ்டம் கிடையாது. ஏன்னா பாப்பாவுக்கு நான் அந்தளவுக்கு வந்து கடையிலேருந்து ஃபுட்டு வாங்கினாலும் வந்து சாப்பிட மாட்டாள் மோஸ்ட்லி. ஏன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த ஹோட்டல் ஃபுட்டு அவளுக்கு கொடுக்காமலே இருந்து இருந்து நாங்கள் இப்போ வந்து இந்த சில்லி சிக்கன், மீன் சில்லி அந்த மாதிரி வாங்கினா கூட அதை கொடுத்தா கூட லேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அது ஏன்னு வந்து எனக்கு வந்து தெரியலை. இந்த ரெட்டிஷாக எதை பார்த்தாலும் வேணான்னு சொல்கிறா. சரி, குழந்தைக்கு கொடுக்குறமே கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வந்து இந்த tomatochillysauce and வந்து soysauce வந்து ரெடி பண்ண போகிறேன். வெறும் tomato sauce, chilli sauce ready பண்ணேன்னா அது வந்து நிறைய வேலை எடுக்கும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா டொமேட்டோ சில்லி இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி சாஸ் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேலன்சிங் காரத்துக்காக வந்துட்டு ஒரு 8 காஷ்மீரி மிளகாய், இது கூட வந்துட்டு ஒரு 6 நார்மல் மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுட்டு ஒரு 3 விசில் வந்து ஹை ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா இதை ஒரு சல்லடை வச்சுட்டு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா பர்ஃபெக்டான ஒரு சாஸ் டெக்ஸ்சருக்கு வரணும் அப்படின்னா வந்துட்டு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான். என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட பிஸ்கெட் கேட்குறக்காக வந்துட்டு நைஸ் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருந்தா. அதுக்கு தான் அவகிட்ட தான் வந்து பேசிட்டு அவளுக்கு வந்து பிஸ்கெட் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கெட் ஞாபகம் வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு வந்துட்டே வந்துட்டு இருக்குது. முதல்லாம் அந்தளவுக்கு கேட்க மாட்டா. ஆனால் இப்போல்லாம் ரெகுலராகவே வந்துட்டு பிஸ்கெட் வந்து கேட்குறா. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வந்து எமர்ஜென்சிக்கு வாங்கி வச்சுப்பேன். அது ஒரு கால் பிஸ்கெட், அரை பிஸ்கெட் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவள் கேட்கும் போது வந்து பிச்சு பிச்சு கொடுப்பேன். ஸோ இதையுமே சீக்கிரமாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணணும். இந்த பிஸ்கெட்டுமே வீட்டில் பண்ணி வச்சிட்டோம்னா ஸோ குழந்தையும் கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி நமக்கு அது இருக்கும். நமக்கும் வந்து கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். ஏன்னா கடையில் வந்து என்னென்ன போட்டு பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, எப்படி ஹைஜீனிக்காக பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே எல்லாமே வந்து நமக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம வந்து கடையில் வாங்கிக்கலாம். பட் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணோம்னா நம்மளோட குழந்தைங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வடிகட்டி முடிச்சுட்டு அகைன் இன்னொரு வாட்டி அதையும் நான் வந்து வடிகட்டினேன்.
அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து அதில் வந்து ஆட் பண்ண, ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சிட்டு அதை வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நம்ம அடுப்பில் வச்சதுக்கப்புறமா தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து வச்சுட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வந்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து கொதித்து பச்சை வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வந்து வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து டக்குன்னு வந்து அடி பற்றிரும். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணும்போது அந்த பர்ஃபெக்டான ஒரு சாஸ் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். கடைசியாக ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் என்ன ஹெல்த்தியாக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வினிகர் ஆட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். ஏன்னா நான் ரெடி பண்ணுற குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால தான் சரி நம்ம லெமன் யூஸ் பண்ணோம்னா அது எந்தளவுக்கு ஷெல்ஃப் லைஃப்பில் இருக்கும்னு எனக்கு வந்து தெரியலை. ஸோ அதனால தான் கொஞ்சமாக வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரெடி பண்ணுற குவான்டிட்டிக்கு வந்து வினிகர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனாவது வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக பயந்துட்டு வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வினிகர் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்மளோட tomatochillysauce வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதோட கன்சிஸ்டன்சியே பயங்கர பர்ஃபெக்டாக வந்து இருந்துச்சு. அது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டெய்னர்லேருந்து ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து ரெடி பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா soysauce தான் வந்து பண்ண போகிறோம். இந்த soysauce வந்துட்டு கடையில் எப்படி பண்ணுவாங்க, சாரி கடையில் வாங்குகிற சோயா சாஸில் எப்படி பண்ணுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சோயாபீன் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு வாங்கி ஊற வச்சு அரைச்சி அதை 6 months வரைக்கும் ஃபெர்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்துட்டு அந்த soysauce வந்து ரெடி பண்ணுவாங்க. அது மார்க்கெட்லலாம் கூட கொஞ்சம் விலை அதிகமாகவே வந்துட்டு விற்பாங்க ஒரிஜினல் சோயா சாஸ்னால். கம்மி விலைக்கு கிடைக்கிது அப்படின்னா அது இந்த மாதிரி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட அடிகனமான பாத்திரம் இல்லை. ஸோ அதனால் குக்கர் தான் வந்து எடுத்திருந்தேன். அதில் ஒரு 1/4 கப் போல் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வந்து மெல்ட் ஆகி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரும். அது கூட வந்துட்டு இப்போ நீங்கள் அரை கப் சர்க்கரை எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பச்சை தண்ணியே ஊற்றிட்டிங்கன்னா அந்த அடியில் இருக்க சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அது ஒன்றும் பயப்பட வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறமா அது கூட வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரையும் அதே மாதிரி 1 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ரொம்பலாம் திக்காகாது. அந்த டொமேட்டோ சாஸ் செஞ்சோம் இல்லையா, அந்த அளவுக்குலாம் வந்து திக்காகாது. கொஞ்சம் லிக்விடாக தான் வந்துட்டு இருக்கும். ஓரளவுக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ அது வந்து கேஸ் ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஆற விட்டுருங்க.
ஸோ அவ்வளோதான், ரெண்டுமே வந்து சூப்பராக வந்து ஆறிடுச்சு. நம்ம இப்போ கண்டெய்னரில் வந்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணி இல்லாத நல்லா ட்ரையான கண்டெய்னரில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறது எவ்வளவோ வந்துட்டு ஹெல்தி தான். நீங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி நூடுல்ஸ் அண்ட் வந்து ஃப்ரைட் ரைஸ்லாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வச்சு நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.